பீச்சில் தன் காதலியுடன் படுத்து கிடந்த குமாருக்கு பயங்கரமான ஷாக். ஏன்னா அவர் கண்ணு முழிச்சு பார்க்கும்போது நடுக்கடலில் கண்ணாடி கிளாஸில் மாட்டிக்கிட்டு இருந்தார். எப்படி தப்பிக்க போகிறாருன்னு பார்க்கும்போது தான் ஒரு சார்க் அவரை கடந்து போணுச்சு. இதை யூஸ் பண்ணி தப்பிச்சலான்னு சொல்லிட்டு அவரோட ஃபேமஸ் ஆக்டரான லொலலப்பு லொலலப்பை போட்டு தப்பிக்கலான்னு முடிவெடுத்துட்டார். போடு இப்போ லொலலப்ப கல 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 சரசுக்குறாரா சரசுக்குறாரா போட்டதா. ஆஹா, சாக்கு பைப்பில் கோவமாயிட்டாரா, என்ன பண்ண போகிறான்னு தெரியல. போடு போடு, கண்ணடை உடச்சிட்டான். உள்ள தண்ணி குளிச்சு வந்துடுவோம். நல்ல வேலை கதவு மட்டும் ஓப்பன் ஆகிட்டு அவ்வளோதான். நாங்கள்லாம் யார்? குமார்ரா படபடப்பு. ஆஹா, போலீஸ்கார பையன் பண்ணிக்கிறானே. மூஞ்சில் ஃப்ரீ அடிச்சு விட்டு ஓடிடுவோமா? சண்டை போடுவோம். போடு இந்தா டிமுக்கு டமுக்கு டமால் டுமால் டிமுக்கு டமுக்கு டமால் டுமால் அச்சக். ஐயோ, என்ன அவன் நம்மள அடிச்சு விட்டான். போச்சா சொனம்தா ஓட்டி போ. என்னடா அது, திரும்பவும் பஸ்ஸில் இருந்தா? அடா போங்கடா, திரும்பவும் பஸ்ஸில் இருந்து அப்படின்னா திரும்பவும் பஸ்லேருந்து போகிறேன்டா. ஏன்னா உங்களுக்கு வேறு வேலை இல்லையாடா? ஏதோ விட்டா விட்டதுலேருந்து ஆரம்பிக்க மாட்டீங்க, ஆரம்பத்துலேருந்து விட்றீங்க. எடுத்து தள்ளு, உடச்சிட்டு போ கதவா. திரும்ப எது போகிறான். ரொம்ப சந்தோஷம்தான் திரும்ப திரும்ப ஆடுறதுக்கு. முடிஞ்சா போகிறான். ஐயோ, ஒய்ஃபை வேறு இல்லையே. நெட்டு ஆன் பண்ணுமோ? ஆன் பண்ணிட்டு வந்துடுறான். ஓகே, போடா மேலே. மாதம் 30 வசூலிக்க அரசு உத்தரவு. என்னத்த வசூலிக்க அரசு உத்தரவு தெரியலையே. டேய் பயப்புள்ள, இந்த தடவை மூஞ்சில் ப்ரே அடிக்கிறேன்டா. போன தடவை பிளான் போட்டேன், ஸ்கெட்ச் மிஸ் ஆகிட்டு. போடு போடு. ஆஹா, காற்று வாட்டில் நம்ம சைடு வருதே. குமாரே மாட்டிக்கிட்ட குமார், சிரிக்கிறான் குமார் அவன். சரி விடு, இந்த நட பார்ப்போம். ஐயோ, திரும்ப முதல்ல இருந்தா. இல்லை போங்கடா, வாய்ப்பே இல்லைடா, நான் வெளில போகிறேன்டா. என்ன குமார், திரும்ப திரும்ப பஸ்லேருந்து விட்றாங்க, ஒழுங்கா ஆடினா தான் உண்டோ? ஐயோ, நமக்கே கடுப்பாகுது. பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த காண்டாமிருகத்துக்கு இது போட்ட மாதிரி ஒரு குரல், இதை வச்சு நான் பேசிகிட்டு இருக்கேன். இந்த நட ஒரே என்னடா திரும்ப ஃப்ரீயாக போடுறாளே. ஃப்ரீயாக போட்டு தான் அவன் அடிக்கான்னு தெரியுமாடா. வந்ததே வருதா ஒரு வேளை, என்னன்னு தெரியலையே. தெரியலையே குமார், இந்த நட சுகில ஊது. ஆ நீ அவனுக்கு கொடுமையாக தெரில. ப்ரே அடித்து மயங்காத, நீ ஒரு பிசில் ஊதுனா மயங்கிறியாடா. சோனம்தா இந்த கதை விட்றாங்க. என்ன பண்ணலாம்? கதை உடைக்கணும். லிவரை வச்சு நம்புடா மாதிரி. என்னடா தட்டுற, நம்புடா. அட பாவி, நம்பி உடப்பான்னு பார்த்தா தட்டு தட்டுன்னு தட்டிகிட்டு இருக்காயா. அட லூசு பயப்பிள்ளையா போயிட்டா. சொன்னால் கேட்க மாட்டேன்னு. நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று செய்கிற. போடு, அந்த சீட்டு மாதிரி எடுத்து காட்டு. ஓ, அது காடா அது? நான் ஏதோ காலுக்கு போடுற மெட்டுன்னு நினச்சேன். சரி சரி, அவ்வளோதான், போயிட்டு வரேன்.